ஐயாவை அந்த கொச்சப்படுது, ஐயா பேர் கூட சொல்றதுக்கு நம்ம மனசுக்கு வராது. இந்த கிழவனை ஐயா பேரை சொல்லி ஒருமையில பேசி தலையணை வச்சு அமுக்கி கொள்ளுங்க, கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொள்ளுங்க. அப்படி பேசுறது யாரு? ஒன்றும் தெரியாத தம்பிங்க பேசுறாங்க. அவங்க தூண்டி விடுறது மருத்துவர் அன்புமணி. அப்படி பேசுறவங்களை கூப்பிட்டு சால்வை போட்டு மாநில பொறுப்பு. மருத்துவர் அன்புமணி அவர்களே, இதுவா நன்றி கடன்? அப்பாவுக்கு செய்கிற நன்றி கடன் இது. நன்றி கடன் அல்ல, உலகத்திலே யாரும் செய்யாத மாபெரும் துரோகம், துரோகம், துரோகம். யாராலும் மன்னிக்க முடியாது. அன்புமணியை மன்னிக்க முடியாத கூட்டம் தான் அங்கே வந்திருக்குது. அன்புமணி துரோகம் சாதாரண துரோகமா? இங்க சகோதரி ஸ்ரீகாந்தி பேசுனாங்க, மற்றவங்களாம் பேசுனாங்க. நம்முடைய பூத்த அருள்மொழி சொன்னார், தோளில் தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு சொன்னார். ஐயா இயக்க ஆரம்பிச்சப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? எங்க போயிருந்த? படிக்க வச்சு ஆளாக்கணா இதுவா வேலை? ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு தினமும் செய்தி போடுறது, அவதூறுபடுத்துறது, அவமானப்படுத்துறது. இதையெல்லாம் தாங்கி கொண்ட மருத்துவர் ஐயா அவர்கள், இனியும் நான் பொறுக்க மாட்டேன், துணிந்து நிற்கிறேன், மீண்டும் மறுபிறவையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் அன்புமணிக்கு நான் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன், இனி உங்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்ற முடியாது, அபகரிக்க முடியாது. டெல்லி உயர்நீதிமன்றமே சொல்லிவிட்டது. எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அது மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி.